ரெண்டு ராஜாக்கள் ஐந்து அதிகாரம் இருபது இருபத்தஞ்சு வசனங்களை வாசிங்க அங்க கேயாசிங்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை குறித்து சொல்லப்பட்டு என்னுடைய மனுஷனாய எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி என்பவன் அந்த சீரியனாய நாகமான் கொண்டு வந்ததை என் ஆண்டவன் அவன் கையிலே வாங்காமல் அவனை விட்டுவிட்டார் நான் அவன் பிறகை ஓடி அவன் கையிலே இதாக வாங்குவேன் என்று கர்த்துடைய ஜீவன் மேல் ஆணையிட்டு நாகமானை பின்தொடர்ந்தான் இங்கு அற்புதங்கள் யார் மூலம் நடந்ததோ அந்த மனுஷன் அதை விரும்பலை கூட மனுஷனுக்கு என்ன ஆசை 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 பண பண அந்த அந்த கொண்டு விடுது வாழ்க்கையே பரிதாபமான உத்தமும் உண்மையுமான இருக்கிறது பயங்கர ஒரு பாக்கியம் அந்த பாக்கியத்திலிருந்து தள்ளப்பட்டு பாளையத்துக்கு புறம்பாக தள்ளக்கூடியதான ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை அந்த இருபத்தஞ்சு இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் அவன் உள்ளே போய் தன் எப்படி பண ஆசை அவனை விடல என்ன பண்றான் பாருங்க பொய் சொல்லி அந்த பணத்தை அபகரிச்சாச்சு என்ன ஆகுது பாருங்க அதை அனுபவிக்க முடியுதா இல்ல இப்ப எல்லாரையும் பிடிச்சிருக்கிறது பண ஆசை ஏதேனும் ஒரு விதத்துல சம்பாத்தியம் பண்ண உழைச்சு சம்பாத்தியம் பண்ணுங்க அது போதும் அதுக்கு மிஞ்சி உழைக்காம ஒரு சம்பவத்தை நீங்க விரும்புறீங்க தெரியுமா அது சாபத்திடம் இந்த லாட்ரி சீட்டோ இல்ல வேற காரியங்களோ எதுல நினைச்சிருந்தேன் விரும்பாதுங்க உழைங்க போதுங்கிற மனம் தேவபக்தி நீ உண்மையான தேவபக்தியில் உள்ள ஒரு மனுஷன் திருப்தி போது என்கிற மனம் தான் அந்த தேவபக்தியினுடைய ஒரு பெரிய ஒரு ஆதாயம் நீ உண்மையிலேயே முழங்காலின் ஜபிக்கிற மனுஷன் உண்மையிலேயே தேவ சமூகத்தில் காத்திருக்க மனுஷன் உனக்கு ஒரு திருப்தி இருக்கும் தேவ சித்தம் நான் இப்படி இருக்கிறது தேவ சித்தம் அவர் எனக்கு தேவையான தருகிறார் எனக்கு இது போது கஞ்சோ கூழோ இருக்கிறது எனக்கு போதும் நாளைக்கு அவர் தருவார் அந்த ஒரு மனநிலை இப்ப அது இல்ல மனுஷன் அந்த பணாசு அதிகமாக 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 ஜெபத்தை விடுறாங்க தேவனை தேடுறதை விடுறாங்க பரிசுத்தத்தை விடுறாங்க பணம் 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 கடைசி நோய் பிடிச்சி சாகுறோம் பாருங்க உங்களை எத்தனை பேர் நிம்மதி இல்லாம வாழ்க்கை வாசிங்க இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி வரைக்கும் பின்பு அவன் உள்ளே போய் தன் எஜமானுக்கு முன்பாக நின்றான் கேஆசியே எங்கே இருந்து வந்தா என்று எலிசா அவனை கேட்டதற்கு அவன் முதல் அடியான் எங்கும் போகவில்லை என்றான் பாருங்க பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற உங்களுக்கு பணம் வந்துட்டா நீங்க போய் சொல்ல பயப்படவே மாட்டி மறைக்கிறதுக்கு பயப்படவே மாட்டி எப்படியாவது கிடைச்சாப்போம் எப்படியாவது அப்பொழுது அவன் இவனை பார்த்து அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி இறங்கி திரும்புகிற போது என் மனம் உன்னுடனே கூட செல்லவில்லையா பணத்தை வாங்குறதுக்கும் வஸ்திரங்களையும் ஒலிவத்தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரர்களையும் வாங்குகிறதற்கு இது காலமா உண்மையான ஒரு மனுஷனா இருந்தா இந்த சுத்தமான தருவார் போது ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்னைக்கும் பிடித்திருக்கும் என்றான் பிடிக்கும் ஏன் பிள்ளைங்க நல்லா இல்லை தெரியுமா நீங்க நல்லா இல்லை உங்க மேல சாபம் இருக்கு நீங்க அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றீங்க நீங்க தேவனுக்கு விரோதமான பாவம் செய்றீங்க உங்க பிள்ளைங்களை உங்களால் நல்ல பிள்ளைங்களை வளர்க்கவே முடியாது அடிச்சு சொல்லுங்க தேவனோட கிருபை வேணும் தேவன்ட இறக்கம் வேணும் தேவன் உங்க பிள்ளைகள் மீது நோக்கமாக இருக்கணும் அப்போ அந்த பிள்ளைங்களுக்குள்ள தேவ பயத்தை கொடுப்பார் அந்த பிள்ளைங்களுக்குள்ள ஒரு பயத்தை கொடுத்து அது சரியில்லை அது பண்ண மாட்டேன் அந்த இறுதியுமே அப்படி அதை விரும்பாம இருக்கும் நீங்க பணத்துக்கு பின்னாடி போறீங்க சாபம் உங்க பிள்ளைகளை பிடிக்குது இங்க பாருங்க குஷ்ட ரோகம் யாருக்கோ உள்ள குஷ்டம் நல்ல சரீரம் அடுத்த நொடி குஷ்டம் பிடிக்குது அனுபவிக்க முடியுமா பாளையத்துக்கு புறம்பே கிடக்கூடிய ஒரு மனுஷனால் இதெல்லாம் அனுபவிக்க முடியுமா அனுபவிக்க முடியாது ஐயோ பரிதா